ஹை கைஸ், இந்த வெயிலில் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தேனடை எடுக்க தாங்க போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா பரத்து தான் வந்து கூப்பிட்டான். அதனால் இப்போ தேனடை எடுக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். வண்டி எடுத்துகிட்டு வர ஃப்ரெண்டு போயிருக்கான். அவங்க கூட அப்படியே வண்டியில் ஏறி நானும் பரத்தும் போயிடுவோங்க.
கைஸ் பரத்து பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துகிட்டு ரெடியாக வந்துட்டாங்க. ஃப்ரெண்டும் வண்டியில் பார்த்தீங்கன்னா வெளியே ரெடியாக இருக்கான். அப்படியே வண்டியில் ஏறி போக வேண்டியதான். ஃபாட்டுக்கு போயிட்டு நாங்கள் விளாக் எடுக்கிறோங்க கைஸ். வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஜாலியாக வண்டி ஓட்டிகிட்டு போனால் பரத்து நடுவில் உட்காந்துக்கிட்டா நான் பின்னாடி உட்காந்துக்கிட்டேங்க. கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தேன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புளியா மரத்து மேலே தான் தேன் இருக்குன்னு நானுங்க. சரி வாங்கடா போகலான்னு பார்த்தா அந்த புளியா மரத்துக்கிட்ட போயிட்டானுங்க ரெண்டு பேரும். பரத்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இங்கே தான் இருக்குது தேனடை வந்து பாருங்க அப்படி சொன்னால் நானும் கிட்ட போய் பார்த்தேங்க. கொஞ்சம் நல்ல பெரிய தேனடையாக தான் இருந்தது. தேன் இருக்கான்னா என்னன்னு தெரியல. அமாவாசை வர்றதுக்கு இன்னும் 10 நாள் இருக்குன்னானுங்க. சரி தேன் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்களும் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அடையாக தாங்க இருக்குது. தேன் எடுக்கிறதுக்கு என்ன ஐடியா வச்சுருந்தோன்னு பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறி அந்த சிம்பிள் ஒரு கயிறை கட்டி கத்தியால் வெட்டி விட்டு இழுத்துட்டு ஓடலான்னு தாங்க பார்த்தோம். ஆனால் அது வேலைக்கு ஆகலை. நீங்களே பாருங்கள் கைஸ். இப்போ எதுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சிருந்த மைக்கு மக்கார் பண்ணிருச்சிங்க. சார்ஜ் இல்லாத ஆஃப் ஆயிடுச்சு போல். அது தெரியாத நானும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்திருக்கேங்க. ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா மரத்தில் ஏறி வெட்டி விடுறதுக்காக ரெடி ஆகிட்டான். வீடியோ ஃபன்னாக இருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். Welcome to TS vlog.
பிராண்டுனா அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
கைஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மரத்தில் ஏறி எடுக்கலான்னு பார்த்தோம். மூஞ்சில் ஒரு காயம் வந்துருச்சு. அதுவும் இல்லாத எங்களுக்கு கொத்த வந்துருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க எடுக்க போயிட்டுருக்கோம்.
நாங்கள் கூடயே நம்ம நிக்கல, போயிட்டு வாங்க எடுத்துட்டு வருவோம். கத்தியால ஒன்றும் பண்ண முடியல.
அதனால் வாங்க எடுத்துகிட்டு வந்து இப்போ இழுக்க போகிறோங்க. அதை இழுத்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடலான்னு பார்க்குறோம். அதில் எவ்வளோ தேன் இருக்கான்னு வேறு தெரியல. பார்த்து தான் சொன்னான் தேன் இருக்குன்னு. அவனை நம்பி தான் நாங்களே வந்தோம். அவனால் இப்போ ஒரு மூஞ்சில் ஒரு கிழி, ரெண்டு கொட்டு.
நம்மளும் எனக்கு ஒரு கிழி தான்.
இப்போ தேன் இல்லைன்னா பரத்துக்கு அதேமாரி மூஞ்சில் ஒரு கிழி விழும்.
அங்கே ஆல்ரெடி அண்ணனுக்கு ஒரு கிழி வந்துருச்சு.
பார்த்தீங்கன்னா தேன் அதில் இல்லைன்னா பரத்துக்கு அதேமாரி ஒரு கிழி விழும் இப்போ மூஞ்சில்.
இதோ பாருங்க, ஆல்ரெடி இங்கே பெரிய கிழி கிடக்குது.
சரி வாங்க நம்ம போயிட்டு வாங்க எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்ப்போம். கைஸ் நாங்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டை பனை மரம், 4 பனை மரங்க கிட்டத்தட்ட.
ஒரு ரெட்டை பணம்
அங்கே பாருங்கள்.
அது வேற நாள் இல்லைங்க.
உங்கள் ஊரில் இதுமாரி பார்த்துருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இது எங்கள் ஊரில் உள்ள ஒரு அதிசய பனை மரங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் ஒழுங்காக இருக்குது, ரெண்டு பார்த்தீங்கன்னா ஊந்துருச்சுங்க. பாருங்க கைஸ் ரெட்டை பனை மரம்.
தூக்கிட்டு வர
பருத்து பார்த்தீங்கன்னா வாங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ போய் வேக வேகமாக போய் அந்த தேனை எடுத்துகிட்டு குடிக்க போகிறோங்க.
கூட வந்ததுக்கு வேற வாங்க தூக்கிட்டு வர சொல்லிட்டாங்க. இது வேற வலி வலின்னு வலிக்குது.
இப்போ ஓசியில தேன் குடிக்கலான்னு பார்க்குறாங்க. இந்த மாரி உங்கள் கேங்கில் இருப்பான், அவனை டேக் பண்ணி விடுங்க. ஓசியில எல்லாத்தையும் திங்கலான்னு பார்ப்பான் இவன் தான்.
அதாங்க கெத்து காய்ஸ்.
அது இவன் தாங்க. அதனால தான் இவனை வாங்க வாங்க சொல்லி விட்ருக்கோம். வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல. வண்டியில் ஜம்முன்னு உட்காந்துட்டு வந்துட்டான்.
அதாங்க கெத்து. நான் எடுத்து வச்சதையும் எடுத்துட்டு வர மாட்டேன்ட்டாங்க.
கைஸ் இப்போ போயிட்டு வாங்க போட்டு இழுத்து இப்போ எவ்வளோ தேன் இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. கைஸ் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நொங்கா இருக்கிறாங்க.
பாருங்க காய்ஸ்,
வாங்க போட்டு நொங்கு வச்சுருக்கோம். விழுந்துச்சா இல்லையா கைஸ்? விழுந்துருச்சு கைஸ்.
நாங்கள் தூக்கிட்டு வரோம்
முத்தணுங்க அண்ணன் தெரியல.
காய்ஸ். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நொங்கு கட்ட ஆரம்பிச்சோம். நொங்கு கட்டிருக்கு, வந்து சாப்பிடுவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஊரில் நொங்கு கட்டி பார்த்துருக்கீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.
நல்லா இருக்கிற சோத்து பண்ணுங்க. இது எப்படி இருக்கு பாருங்க. பிஞ்சா இருந்தாலும்
இது ஒன்று எடுத்து உமா பெருசாக இருக்கு.
எடுத்துருவாங்க போய் தேனை. ஏன் அப்புறம்
எடுங்க இருப்பேன் பார்த்து.
கத்தி எடுக்காம கூட இருங்க. எங்க நார்மலா போனாங்க. அதான் இப்படி திருப்பி இதான் போன்ற போன்ல வாங்கியிருக்கான்.
ஐயோ, என்ன நயமா வருது.
யாரு இது?
அவன்தான்
காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தேன் அடைய இழுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். வாங்கலாம் எடுத்துக்கிட்டு. இதில் எத்தனை கொட்டு உழ போகுதுன்னு தெரியல, யார் யாருக்கு பார்க்கும். பார்த்தீங்கன்னா இழுக்க ரெடியாக இருக்காங்க. நான் கொஞ்சம் எட்டக்கே நின்றுக்கிறேன். இழு கைஸ். பார்த்தீங்கன்னா தேன் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க கைஸ். மாட்டிட்டியா? எனக்கே கொஞ்சம் அல்லு விட்டுருக்கு கைஸ்.
இருக்குடா.
இழுடா கைஸ். பார்த்தீங்கன்னா பறக்குது கைஸ் எல்லாம் கொலையெல்லாம். ஏய் அடை ஊந்துச்சுடா. ஆ அடை ஊந்துருச்சு. கொலையெல்லாம் கொஞ்சம் மேலே தான் பறந்துட்டு இருக்கு, வராத இரு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் போறாரு அதை எடுக்கிறதுக்காக. கிட்ட பார்த்தீங்கன்னா குலவியை காணுங்க. அதனால இப்போ அடையை தூக்கிட்டு ஓடியாரு ஓடுறாருங்க. அடையை தூக்கிட்டு இந்த சைடு தான் யாராரு என்ன மாதிரி விட்டு போயிட்டாரு கைஸ்.
காய்ஸ் தேன் இருக்கான்னு தெரியல.
தேனே இல்லடா.
காய்ஸ் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வேஸ்ட். இங்கே பாருங்க, தேனே இல்லை.
என்னடா இது?
ஏய் இருக்குடா
இருக்குடா இருக்குடா.
பழம் பண்ணலாம்.
காய்ஸ், இருக்கு காய்ஸ், தேன் இருக்கு.
அப்படியே அறுத்து தூக்கி போட்டுறாரு.
சார் எவ்வளோ பால் வருது. அவ்வளோதான்.
என்னடா இருக்குது?
எவ்வளோ இருக்கு தேனு. மழை தேனை செஞ்சு சும்மா நைட் எடுக்கலாம் ஜாலியாக.
அது அங்க போயிடுச்சாடா, அங்க ஒரு கட்டிங்களா போயிடுச்சா?
எது தெரியல, அது பார்க்கணும் அது.
அது இருக்கு.
எங்க?
ராஜா
ம் கீழே விழுவுது காய்ஸ் சொல்லு.
கீழே ஒழுகுது காய்ஸ் தேன்லாம். அங்கே பாருங்க,
இதுதான் காய்ஸ் தேனு.
கஷ்டப்பட்டது வீணா போலங்க. மூஞ்சில ஒரு கிழி வாங்கினது வேஸ்ட்டாக போலங்க.
கையை கீழே கையை கட்டுங்க, கீழே கையை கட்டுங்க.
பாருங்க கைஸ் எவ்வளோ தேன் இருக்குன்னு.
சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து அப்படியே இருக்கு.
கைஸ் தேனு செம்மையாக இருக்கு கைஸ். பாருங்க, இங்கே பருத்து சாப்பிட்றான். எப்படி பருத்து இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
டீ மாதிரி இருக்கு. என்னடா இது மேல?
தேனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் காய்ஸ். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சரி, பை பாய்.